தேவ ஜனங்களே, சங்கீதம் நூத்தி நாற்பது ஒன்று இப்படி சொல்லுகிறது: கர்த்தாவே, பொல்லாத மனிதனுக்கு என்னை தப்புவியும், கொடுமையுள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும் என்று சொல்லி. தேவ ஜனங்களே, நாம் கூட மனம் கசந்து இப்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பொல்லாத மனிதனிடமிருந்து, இந்த பொல்லாத மனுஷியிடமிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்ளும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கிறோமே. என்னை தப்புவித்துக் கொள்ளும் என்று சொல்லி, என்னை அவர்களிடமிருந்து விலக்கி பாதுகாத்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கிறோமே. பொல்லாத மனிதரிடத்தில் இருந்து மாத்திரமல்ல, பொல்லாத ஒருவனிடம் இருந்தும் உன்னை தேவன் பாதுகாப்பார், உன்னை தேவன் தப்புவிப்பார். தேவனிடத்தில் நாம் கேட்க வேண்டிய காரியம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அதாவது, சாத்தான் நமது மிகப்பெரிய சத்துருவாக காணப்படுகிறான். நம்மை கண் கண்ணியில் அகப்படுவதற்கும் ஏதாவது ஒரு வழியிலே அவனுடைய வலையிலே சிக்கிக் கொள்ளுவதற்கும் வலை விரித்தும் கண்ணிகளை வைத்தும் மிகவும் எச்சரிப்பாக காத்து கொண்டு நிற்கிறான். ஆகவே உன்னுடைய ஜெபம் பொல்லாத மனிதர்களிடமிருந்து அல்லது மனுஷனிடமிருந்து மாத்திரமல்ல, உன்னுடைய ஜெபம் பொல்லாத சத்துருவினிடமிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபி. காரணம், இன்றைக்கு உனக்கு விரோதமாய் எழும்பின அந்த பொல்லாத மனிதனிடமிருந்து தேவன் உன்னை பாதுகாத்து விடுவார். அந்த மனிதன் கடந்து சென்று விட்டால் இன்னொரு மனிதனை சாத்தான் எழுப்புவான். ஆதலால் தெய்வ ஜனங்களிலே நம்முடைய ஜெபமானது எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும்? பிசாசுயிடமிருந்து, பிசாசுகள் விரிக்கும் வலையிலிருந்து, பிசாசுகள் வைக்கும் கண்ணிகளில் இருந்து நீ உன்னை தப்புவித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். நீ ஜெபிக்கும் பொழுது உன்னுடைய ஜெபத்தின் சத்தத்தை தேவன் கேட்டு தம்முடைய தூதர்களினுடைய படைகளை அனுப்புவார். தூதர்களுடைய படைகள் உன்னை சூழ்ந்து காணப்படும். எலிசாவை சுற்றிலும் தேவனுடைய தூதர்கள் பாதுகாப்பாய் இருந்தது போல, கேயாசினுடைய கண்கள் திறக்கப்பட்டது போல, அந்த ஆச்சரியத்தை அவன் பார்த்தது போல, தேவன் அதே போல உன் சத்துருவினிடமிருந்து உன்னை பாதுகாக்க, அதாவது பிசாசனிடமிருந்து உன்னை பாதுகாக்க தம்முடைய தூதர்களை பாதுகாப்பின் வளையத்திற்குள்ளே உன்னை அந்த தூதருடைய பாதுகாப்பின் வளையத்திற்குள்ளே வைத்து பாதுகாப்பார். தேவ ஜனங்களே, ஒவ்வொரு பொல்லாத மனிதன் எழும்புகிறது எப்படி? நீ மனிதனிடமிருந்து மனுஷனிடமிருந்து உன்னை பாதுகாத்துக் கொள்ளுவதற்காக ஜெபிக்கிறாய். பொல்லாத பிசாசிடமிருந்து அவனுடைய வழிகளில் இருந்து நீ தப்புவித்துக் கொள்ள விலகி செல்ல அந்த பாதுகாப்பிற்காக ஜெபித்துப்பார். நீ எல்லாவற்றிலும் மேன்மை காண்பாய். உனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள் என்கிற வசனம் உன் வாழ்க்கையிலே நிறைவேறும். God bless you.